அறந்தாங்கியில் இறந்த முதியவரின் உடலை வாடகை வீட்டில் வைக்க மறுப்பு. அறந்தாங்கி ஜீவனாலயத்தில் வைத்து உறவினர்கள் அஞ்சலி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கண்டிச்சங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் நடராஜன். இவரது மனைவி வசந்தாவுடன் 20 ஆண்டுகளுக்கு மேலாக அறந்தாங்கி எல்லன்புரம் பகுதியில் வாடகை வீட்டில் குடியிருந்து வருகிறார். தலையில் ஏற்பட்ட பாதிப்பால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நடராஜன் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மனைவி வசந்தா மற்றும் மகள் செல்வநாயகி ஆகியோர் கவனித்து வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்றிரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நடராஜன் உடல் அவர் குடியிருந்த வாடகை வீட்டிற்கு அமரர் ஊர்தி வாகனம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. வீட்டின் உரிமையாளர் சத்யா இறந்த நடராஜன் உடலை உறவினர்கள் அஞ்சலிக்காக வைக்க மறுத்ததாகவும் உடனே உடலை பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள ஜீவனாலய நிர்வாகிகளுக்கு தகவல் கொடுத்து இறந்த நடராஜனின் உடல் இரவோடு இரவாக ஜீவனாலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு தொடர்ந்து அங்கு உறவினர்கள் நடராஜன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். பின்பு உடல் தகனம் செய்யப்படும் என்று ஜீவனாலய நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து ஜீவனாலய ஒருங்கிணைப்பாளர் விஸ்வமூர்த்தி கூறுகையில், இதுபோன்ற துயர சம்பவம் இனிமேலும் நடைபெறக்கூடாது. வீட்டின் உரிமையாளர்கள் இரக்கத்துடனும் மனித நேயத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இதனையடுத்து போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் எலன்புரம் பகுதியில் உள்ள வாடகை வீட்டின் உரிமையாளர் சத்யாவிடம் விசாரணை செய்தபோது வீட்டில் தங்கள் குழந்தைகள் இருப்பதால் பயம் ஏற்பட்டு அச்சத்தினாலேயே இவ்வாறு கூறியதாகவும் தொடர்ந்து மற்ற சடங்குகளை வீட்டில் நடத்திக் கொள்ளலாம் என்றும் வீட்டின் உரிமையாளர் கூறியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மாவட்டம் அறந்தாங்கியில் இயங்கி வருகிற ஜீவனாலயம் எரிவாயு தகன மேடையின் நிர்வாகி விஸ்வமூர்த்தி பேசுகிறேன். நேற்றிரவு நள்ளிரவு ஒரு 12:30 மணி அளவில் எல்லன்புரத்தை சார்ந்த 20வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் சரோஜா தேவி அவர்கள் ஒரு தொலைபேசியிலே தன் வார்டு பகுதியை சேர்ந்த பெரியசாமி வயது 66 என்கின்றவர் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியில் இறந்துவிட்டதாகவும் அவர் இல்லத்திலே இறுதி சடங்கு வைப்பதற்கு அவருடைய அந்த இல்லத்தினுடைய வாடகை உரிமையாளர் அதற்கு மறுத்துவிட்டதாகவும் உடனடியாக மாற்று ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதன் அடிப்படையிலே பல்வேறு வகையிலே நாங்கள் சேவை செய்து வரும்போது ஒரு மாதிரியான ஒரு நிகழ்வு ஏற்பட்டதன் காரணமாக உடனடியாக எங்களுடைய பராமரிப்பாளர்கள் எங்களோடு இருக்கக்கூடிய பராமரிப்பு தொடர்பு கொண்டு இந்த பிரேதத்தை எவ்வாறு இறுதி சடங்கு நடத்த முடியும் என்று ஒரு ஆய்வு செய்து ஒரு கலந்து ஆலோசித்து உடனடியாக இந்த ஜீவனாலயம் என்கின்ற இந்த அரங்கத்திற்கு வரவழைத்து நள்ளிரவே வரவழைத்து அவர்களுக்கு முன்னேற்பாடுகள் அனைத்தும் செய்து கொடுத்திருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு மனிதாபிமானமற்ற இந்த செயல்களை எதிர்வரும் காலங்களில் யாரும் செய்யக்கூடாது என்பதை அனைவரும் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
விஸ்வமூர்த்தி, 12வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர், ஒருங்கிணைப்பாளர், ஜீவனாலயம் எரிவாயு தகன மேடை.